உங்கள் AMS.
பாரம்பரிய சித்த எலும்பு முறிவு வைத்தியசாலை. இடுப்பு வலி, மூட்டு வலி, முதுகு வலியால கஷ்டப்படுறீங்களா? நாள்பட்ட எலும்பு வீக்கம், தசை பிடிப்பு, நரம்பு பிடிப்பு போன்ற வலிகளால அவஸ்தைப்படுறீங்களா? கவலையை விடுங்க. உங்கள் அனைத்து விதமான வலிகளுக்கும் நிரந்தர தீர்வு காண்கிறார் கைராசியான வைத்தியர் ஏ சண்முகநாதன். அது மட்டும் இல்லைங்க, குழந்தையின்மை, ஆண்மை குறைவு, மாதவிடாய் கோளாறு சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் சிறந்த முறையில் வைத்தியம் பார்க்கப்படும். ஆண்கள், பெண்கள் உட்பட அனைத்து தரப்பினருக்கும் மூலிகை எண்ணெய், ஆயில் மசாஜ் மற்றும் ஸ்டீம் பாத் செய்யப்படுங்க. பக்க விளைவுகள் இல்லாதது, பாதுகாப்பானது. நீங்க விருப்பப்பட்டா உங்க வீட்டிற்கே வந்து மசாஜ் செய்து தரப்படும். அது மட்டுமின்றி உலகில் நீங்க எந்த மூலையில் இருந்தாலும் இலவச ஆலோசனை வழங்கப்படுங்க. தொடர்புக்கு 7200454534 மற்றும் 8940876534. வளமான வாழ்விற்கு உங்கள் பாரம்பரிய சித்த எலும்பு முறிவு வைத்தியசாலை.
AMS.